Hello friends, Nee Naan Kaadhal என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் ஒரு மாதிரி மசாலா கலவையான இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். அபி சுந்தரி கிட்ட பேசுனதுலேருந்து சுந்தரிக்கு ஒரே குழப்பமாக இருக்குது. இப்போ வீட்டோட கார்டனில் நின்று அபி சொன்னதெல்லாம் அப்படியே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ முரளி அங்கே வந்ததுக்கப்புறம் என்னாச்சுன்னு கேட்கும்போது இந்த விஷயத்தெல்லாம் சொல்லி ரொம்ப புலம்புறாங்க. முரளி வந்து அதெல்லாம் நீங்கள் கவலைப்படாதீங்க, எல்லாத்தையும் நம்ம மாற்றிடலாம் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அபி எதுக்கு ஆஃபீஸ்க்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது அப்போ தான் நம்ம வந்து அபியும் ராகவும் பிரிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு லாவண்யாவுக்கு ஃபோன் பண்ணி பேசி அங்கே பேச வேண்டிய அந்த இதை மாற்றி வைக்க சொல்லிட்டாங்க. அதே நேரத்தில் லாவண்யாவும் நான் இதை தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ அடுத்து பார்த்தோம்னா மீட்டிங் ஸ்டார்ட் ஆகுது. ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் பார்த்தோம்னா இங்கிலீஷில் பேசணும் அப்படி இப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இடையில இடையில பார்த்தா லாவண்யா வந்து நீ பேச வேண்டியதை நான் மாற்றி வச்சுட்டேன் பாரி பண்ணி வசமாக மாட்ட போகிற அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி மைண்ட் வாய்ஸில் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அபி வந்து லாவண்யா எடுத்து வச்சு அந்த டாபிக் எடுத்து பேசும்போது எல்லாரும் வந்து இது பேச வேண்டிய டாபிக் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லி அப்செட் ஆகுறாங்க. ராகவும் ரொம்ப அப்செட் ஆகுறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தா லாவண்யா நான் பேசிக்கிறேன், நீங்கள் வெளியில் போங்கன்னு சொல்லிடுறாங்க. அபியும் வந்து வெளியில் வந்துடுறாங்க. இப்போ லாவண்யா கொஞ்ச நேரம் டைம் கேட்டு பேச ஆரம்பிக்கலாங்கிற மாதிரி இருக்கும்போது அபி வெளியில் வந்துட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி மறுபடியும் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. செம்ம சூப்பராக பேசுகிறாங்க. இப்போ பேச ஆரம்பிக்கும் போது லாவண்யா இடையில தடுத்தாலும் ராகவ் வந்து வேணாம் அபியே பேசட்டும்னு சொல்லிடுறாங்க. பேசி முடிச்சுட்டு பயங்கரமாக கிளாப் வாங்குறாங்க. எல்லாரும் பாராட்டி ஆர்டர் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் இது நிறைய பெருசாக ப்ரொமோட் பண்ணும் அப்படிங்கிற மாதிரியும் விபரத்தை சொல்கிறாங்க. எல்லாரும் வந்து செகண்ட் கொடுக்குறாங்க அபிக்கு. ராகவும் வந்து வாழ்த்து சொல்லி செகண்ட் கொடுத்துட்டு போகிறாரு. ஆனால் பார்த்தா இந்த பக்கத்து லாவண்யா வந்து அப்படியே ரொம்பவுமே இரிட்டேட் ஆகி நிற்கிறாங்க. இப்போ தான் அபி பக்கத்தில் வந்து பேசிட்டு போகிறாங்க. இதெல்லாம் வந்து எனக்கு தெரியும் இந்த திட்டலாம் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் வாய்ஸில் வச்சுக்கிட்டு பேசி செம்மையாக லாவண்யா வந்து நோஸ் கட் பண்ணி விட்டுட்டு அவங்களும் வெளியில் போயிடுறாங்க. லாவண்யா அந்த லேப்டாப்லாம் தூக்கி போட்டுறாங்க. இப்போ பார்த்தா ராகவ் வந்து அந்த தொண்டை பேச முடியாமல் இருக்கார்ல, அதுக்காண்டி வந்து பார்த்தா லாவண்யா வந்து பேசிகிட்டு இருக்கும்போது அபி வந்து அந்த கஷாயம் கொடுக்குறாங்க. ஏற்கனவே நம்ம ப்ரொமோவில் பார்த்தது தான். இப்போ அந்த கஷாயத்தை வாங்கி குடிக்கிற விஷயமா கொஞ்ச நேரம் ஆர்கியூமெண்ட் நடந்தாலும் அதுக்கப்புறம் வாங்கி குடிச்சிடுறாரு. இப்போ லாவண்யா கோவப்பட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. பார்த்தா கொஞ்ச நேரத்தை கழிச்சு ராகவுக்கு வந்து அந்த குரல் வந்து அப்படியே எப்படி அந்த மாதிரி ஒரு மாதிரி இருக்கிறத வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாரு. அதோட இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. நாளை அப்படிங்கிற எபிசோடில் பார்த்தோம் அப்படின்னாக்கா அவங்களுக்கு அந்த குரல் சரியாக வருது, அது சம்மந்தமான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ப்ரொமோ காட்டியிருக்காங்க. அது சம்மந்தமாக நம்ம அடுத்த வீடியோவில் பேசலாம். ஆனால் இன்றைக்கான எபிசோடை பொறுத்த வரைக்கும் ஒரு மாதிரி ஆவரேஜான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். பார்க்கலாம் அடுத்து என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.